அன்பார்ந்த தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதல்வரும் வருங்கால முதல்வருமான காட்சிக்கு இளையன் கடுஞ்சொல்லன் என்னுடைய உடன்பிறவா சகோதரர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களே, karur நாடாளுமன்ற தொகுதியினுடைய முன்னாள் உறுப்பினரும் இன்றைய மாநிலங்களவை உறுப்பினருமான என்னுடைய ஆருயிர் சகோதரர் டாக்டர் தம்பிதுரை அவர்களே, karur சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராகவும் போக்குவரத்துறை அமைச்சராகவும் பொறுமையின் சின்னம் அன்பு சகோதரர் எம்ஆர்வி அவர்களே, வெற்றி வேட்பாளர்கள் கிருஷ்ணராயபுரம், குளித்தலை இரண்டு வேட்பாளரும் என்னுடைய ஆருயிர் நண்பர்கள், அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி நீண்ட நேரம் பேசக்கூடாது என்பதற்காக நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் எம்ஆர்வி அவர்கள் வெயிலிலே எங்களை நிற்க வைத்திருக்கிறார். இது ஒன்று எனக்கு வெயில் புதியல்ல. 12 ஆண்டு காலம் வெயிலே இருந்துதான் இங்கே வந்திருக்கிறேன். இன்று காலை நான் வீட்டிலே புறப்படும் போது ஒரு தமிழ் புலவர் தான் சொன்னார், மாமாங்கம் நீ வந்திருப்பது மாமாங்கம் என்று சொன்னார். மாமாங்கம் 12 ஆண்டு காலம். அந்த 12 ஆண்டு காலத்தில் அங்கே வந்து இங்கே சேர காலத்திலே மாமாங்கம் என்று சொன்னார். நான் சொன்னேன், உண்மைதான், என்னுடைய மாமனாகிய எடப்பாடியும் அவருடைய அங்கமாக நானும் இங்கே இருக்கிறேன். மாமன் அங்கம் மாமாங்கம். நான் நீண்ட நேரம் பேச வேண்டும் என்று ஆர்வம் இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி தேர்தல் நேரத்தில் நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு மணித்துளியும் பொன் போன்றது. ஆகவே சுருக்கமாக 5 நிமிடத்தினுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். பிறகு நாளை முதல் எல்லா பகுதிக்கும் வந்து விரிவாக பேசுகிறேன் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் நம்முடைய முதல்வர் எடப்பாடி அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவி அம்மாவுடைய தொண்டர்களாக நெருங்கிய தொண்டர்களாக இருந்தோம். அங்கே இருந்த ஒரு சக்தியின் காரணமாக நான் வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. வெளியே போனேன் என்று சொன்னால் அதிமுக நான் போகவில்லை, வெளியே போனேன். அப்பொழுது கூட எடப்பாடியார் சொன்னார், தயவு செய்து இந்த நடவடிக்கை எடுக்காது சொன்னார். இங்க இருக்க நண்பர்கள் அத்தனை பேர் சொன்னார்கள். ராயப்பேட்டையிலிருந்து வெளியே போன நான் நடந்து போய் கொண்டிருந்தேன். அப்பொழுது தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயத்தில் நண்பர் சந்தித்தார். அவர் சொன்னார், நீங்கள் அங்கே இருங்கள், கொஞ்ச நாளைக்கு அறிவாலயத்தில் வாடகைக்கு ரூம் தருகிறோம், அங்கே இருங்கள் சொன்னார். 12 ஆண்டுகள் அமர்ந்தேன். நான் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. அவர்கள் என்னை நன்றாக நடத்தினார்கள். ஆனால் சில தீய சக்தியில் உள்ளே புகுந்து தலைவர் கலைஞருக்கு பின்னால் இப்போ தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களை சுதந்திரமாக செயல்படுவார் தடுத்திருக்கிறார். அதனால் நல்லவரெல்லாம் பாதிக்கப்படுகிறார். நான் அவரிடத்தில் சொன்னேன், அருள் கூர்ந்து கேப்பா பேச்ச கேட்காதீங்க, எல்லோரையும் கேளுங்கள், ஆனால் முடிவு மட்டும் நீங்கள் எடுங்கள் என்று சொன்னேன். அவரால் முடியவில்லை. நான் கோபத்தில் இன்னொன்று சொன்னேன், கட்சியை கட்டுக்கோப்பாக நடத்தி வரலாற்று சிறப்புமிக்க முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை தொய்வின்றி தங்குதடையின்றி யார் அமல்படுத்துகிறார்களோ அவர்தான் உண்மையான மக்கள் செல்வாக்குள்ள ஆளுமை தலைவர் சொன்னேன். நான் இப்பொழுது பெருமைக்காக சொல்லவில்லை. அந்த இலக்கணத்திற்கு பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கு பிறகு அந்த ஆளுமைக்கு முழு இலக்கணமாக திகழ்கிறவர் என்னுடைய அருமை சகோதரன் தமிழ்நாட்டுடைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் யாரையும் புகழ்ந்து பேச மாட்டேன். யாராவது யாருக்காவது முகஸ்துதி பாடியிருந்தால் இன்றைக்கு நான் இந்த நிலையில் இருந்திருக்க மாட்டேன். ஆகவே நான் யாரையும் திட்ட மாட்டேன், யாரையும் புகழ மாட்டேன். என்ன நடப்பு என்பதை மாத்திரம் தலைமையிடத்தில் சொல்லுவேன். நான் புரட்சி தலைவர்கள் பழகியிருக்கிறேன், அம்மாவிடத்தில் தொண்டாற்றிருக்கிறேன். அவர்களெல்லாம் கேட்கும் போது நான் துணிச்சலாக சொல்லுவேன். ஆனால் என்னுடைய துரதிருஷ்டம் கோபித்துக் கொண்டு வெளியேற காரணத்தாலே இன்றைக்கு 12 ஆண்டு காலம் கழித்து இங்கே வந்திருக்கிறேன். அனைவரும் என்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நம்புகிறேன். அதுவும் எனக்கு 12 ஆண்டு காலமாக சனி பிடிச்சிருந்தது. இப்ப இன்னைக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு. சளி செய்கிற இளைஞர். ஆக நான் இதற்கு மேல் உரையாற்ற விரும்பவில்லை. நம்முடைய தம்பித்துரையை பற்றியும் எம்ஆர்ஐ பற்றி ஒரே வழி சொல்கிறேன். எனக்கு தெரிந்து ஒரு பதவியில் இருப்பவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராக இருப்பவர்கள் லோக்கல் பார்ட்டியில் தலையிடக்கூடாது. அதற்கு முழுமையான இலக்கணம் நம்முடைய தம்பித்துரை. அதே போல நம்முடைய எம்ஆர்வி அவர்களும் எல்லோருக்கும் இனிமையாக பழகிறார். நான் கேட்கும்போது சொன்னார்கள், எப்படி என்று கேட்டால் எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் எல்லோரும் அன்பாக பழகிறார்கள், மரியாதைக்குரியவர், ஆகவே அவருக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று பொதுமக்கள் சொல்லுகிறார்கள். அந்த பொதுமக்களுடைய வாக்காளர் பெருமக்களுடைய முழுமையான ஆதரவை கேட்டு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இங்கே வந்து உங்களிடத்தில் ஆதரவு கேட்க இருக்கிறார்கள். அவரை நம்பி நீங்கள் வாக்களிக்கலாம். ஒரே ஒரு கருத்து சொல்கிறேன். நேற்றைய தினம் டெல்லியில் இருந்து ஒரு தொழிலதிபர் இடத்தில் பேசினார். அவர் 20 நிமிஷம் பொழுது பேசினார். நான் சொன்னேன், என்ன நீங்க நம்ம முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நண்பரான்னு கேட்டார். இல்லை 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 பிரதர், நான் கேள்விப்பட்டேன், இந்த 4 ஆண்டு காலத்தில் அற்புதமான நடவடிக்கை எடுத்து மக்களை தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுகிற அண்ணன் எடப்பாடி அவர் சொன்னேன். ஒரே ஒரு நடவடிக்கை, பல நடவடிக்கை எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு 7.5% வழங்கி மருத்துவராக ஆவதற்கு வழிவிட்டவர் நம்முடைய பெரிய மருத்துவர் டாக்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். என்று கேட்டால், நான்லாம் கிராமத்தில் இருந்து பிறந்தவன். அன்றைக்கெல்லாம் நாங்கள் படிப்பதற்கும் இன்ஜினியரிங் கல்வி இடம் கிடைப்பதற்கும் முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தோம். அன்றைக்கு இருந்த அரசு வழிகாட்டவில்லை. இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் கீழே இருந்து வந்தவர், விவசாயி. விவசாயியுடைய வேதனைகள், அவருடைய உணர்வு என்ன என்பதற்கு தெரியும். யாராவது அவர் விவசாயி என்று சொன்னால் நீங்கள் அவரோடு எதிர்த்து பேச வேண்டாம், அவர்கள் பொய் பேசுகிற அர்த்தம். ஆகவே தமிழ்நாட்டை பெருந்தலைவர் காமராஜர், மூதறிஞர் ராஜாஜி, பக்தவச்சலம், நம்முடைய மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய அறிவுலக மேதை பேரறிஞர் அண்ணா அவர்கள், அதற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதற்கு பிறகு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதற்கு பிறகு அம்மா அவர்கள், அவர்களெல்லாம் தலைவர்களாக வந்தவர்கள். ஆனால் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் தொண்டனாக இருந்து தலைவராக இருக்கிறார். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொண்டன் முதலமைச்சராக என்று அடிக்கடி சொல்லுவார்கள். அந்த உண்மையை இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார் நம்முடைய எடப்பாடி அவர்கள். எடப்பாடி அவர்கள், நான் புகழ்ந்து பேச விரும்பவில்லை. உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது, வெற்றி உங்கள் கையிலே இருக்கிறது. நீங்கள் தமிழ்நாட்டை வழிநடத்தி செல்லுங்கள். என்னை போன்றவர் உங்களை பின்பற்றி வருவோம். ஒரு பழமொழி உண்டு, தமிழ் காத்து தமிழரின் நலம் காக்கும் தொண்டருக்கு தொண்டனாகிய எடப்பாடி அவர்களே, உங்களை போற்றி புகழ்வதின்றி வேறு பணி எங்களுக்கு இல்லை. நீங்கள் வெற்றி நடை போடுங்கள். உங்களுக்கு பின்னாலே தமிழ்நாடு இருக்கிறது. எந்த சக்தி உங்களை தடுத்துவிட முடியாது. பட்டியல் எழுதுவார், கவலையே பட வேண்டாம் என்றால் இங்கே மக்கள் என்ன பேசுவார்கள் எனக்கு தெரியும். எளியவன் விவசாயி 4 ஆண்டு காலம் முதலமைச்சர் இருந்திருக்கிறார், தொடர்ந்து என்று சொல்கிறார் மக்கள். அந்த மக்களுடைய மகத்தான ஆதரவு உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் அவருடைய ஆதரவை பெற்று தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு பணியாற்றுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டுடைய அடுத்த முதல்வர் நீங்கள் தான் என்பதை சொல்லுகிறேன். சின்னசாமி சொல்லவில்லை, இங்கே இருக்கிற பகவான் பெரியசாமி சொல்கிறார். ஆகவே பகவான் பெரியசாமியும் சாரி பகவான் அவர்களும் சின்னசாமி அவர்களும் உண்மையை சொல்லுகிறோம், நடக்கும். இன்னொன்று ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். நானும் எடப்பாடி அவர்களும் சகோதரர்கள். எப்படின்னா, சிவனுக்கு 2 பையன், மூத்தவர் விநாயகர், ரெண்டாவது முருகன். நாங்க 2 பேரும் ரெண்டாவது பசங்க. பழனி முருகன், முருகனுக்கு பேர் சின்னசாமி, விநாயகர் பேர் பெரியசாமி. ஆகவே 2 பேரும் சிவனுடைய குழந்தைகள் என்று கூறி என்னை வரவேற்று உபசரித்து நடந்தவற்றெல்லாம் மனதிலே வைத்துக் கொள்ளாமல் என்னை வரவேற்று இந்த கழகத்தில் இணைத்துக் கொண்ட அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. நம்முடைய முழக்கமெல்லாம் இனிமேல் பேரறிஞர் அண்ணா, புரட்சி எம்ஜிஆர் அவருடைய ஆசையோடு இந்த நாட்டை நல்ல முறையில் ஆண்ட அம்மா வழியில் அயராது உழைப்போம் என்று சொல்லி அனைவரும் நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராகவும், விஜய் பாஸ்கர் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராகவும், தம்பி தானேஷ் அவர்களை கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினராகவும், என்னுடைய அருமை நண்பர் சந்திரசேகர் அவர்களை குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர். குளித்தலை என்றால் உங்களுக்கு காவேரி பாய்ந்த ஒரு நல்ல பகுதி. நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். ஏன்னா சாமி சொல்றேன், நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் அவர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.